தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அண்ணா, நான் இங்கு எங்கள் மக்களின் வாழ்க்கையை பற்றி சில விஷயங்களை சில வார்த்தைகளாக உங்கள் மத்தியில் பேச விரும்புகிறேன். பேசலாமா அண்ணா? நான் சேலம் மத்திய மாவட்டம் ஏற்காடு சட்டமன்றம் வடக்கு நாடு பஞ்சாயத்து சின்ன கல்வராயன் மலையில் உள்ள கருமந்துறை என்ற கிராமத்திலிருந்து வந்துள்ளேன். நான் இங்கு வந்ததின் நோக்கம் எங்கள் மலைவாழ் மக்களின் வாழ்க்கை நிலையை தெரியப்படுத்தவே அண்ணா. நீங்கள் எல்லாம் நாளிதழில் பார்த்திருப்பீர்கள், எங்கள் மலைவாழ் மக்கள் ஆந்திராவில் செம்மரை கட்டையை வெட்டியதால் சிலர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள், சிலரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்னார்கள். எங்கள் மலைவாழ் மக்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதற்கான காரணம் என்னவென்று ஆராய்ந்தார்களா இந்த அரசாங்கம்? இல்லையே, இதை பற்றி எவரும் சிந்திக்கவில்லை. இது மட்டுமில்லாமல் சாராயம் காய்ச்சி சிலர் விற்கிறார்கள், அதை குடித்து பலர் இறந்து போகிறார்கள். அதை பற்றியும் இந்த அரசு கண்டுகொள்வதில்லை. மாறாக என் மலையில் உள்ள பல கிராமங்களில் டாஸ்மாக் கடைகளை அதிகப்படுத்தியுள்ளது இந்த அரசு. எங்கள் மலைவாழ் மக்கள் இது போன்ற தீய விஷயங்களில் ஈடுபடுவதற்கான காரணம் என்னவென்று ஆராய்ந்தார்களா? எங்கள் மலைவாழ் மக்கள் அனைவருமே தினக்கூலி விவசாயிகள். அவர்களுக்கு போதிய வருமானம் கிடைப்பதில்லை. அண்ணா, நீங்களே சொல்லுங்களேன், இந்த அரசு விற்கும் ஐம்பது கிலோ உரத்தின் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அந்த உரத்தில் விளைச்சல் செய்து கொடுக்கும் விவசாயியின் முப்பது கிலோ தக்காளியின் விலை வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய் தான். இப்படி மதிப்பில்லாமல் போயிற்று எங்களின் விவசாயிங்க இனம். எங்கள் விவசாயிகள் அதிகமாக பயிரிடுவது மரவள்ளி கிழங்குதான். ஆனால் அரசு அதற்கேற்ற சரியான விலையை நிர்ணயம் செய்வதில்லை. ஆண்டுக்கு எழுபதாயிரம் ரூபாய் செலவு செய்து மகசூல் செய்யும் மரவள்ளி கிழங்கிற்கு அறுவடை காலத்தில் கிடைப்பதோ வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டுமே. எங்கள் மலைவாழ் மக்களுக்கு இப்படி வருமானம் கிடைத்தால் அவர்களின் வாழ்க்கை எப்படி மேலோங்கும்? இது போன்ற காரணங்களால் தான் தன் குடும்பத்தை காக்க இக்கட்டான சூழ்நிலைகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். இந்த நிலையை சரி செய்ய சில அரசியல்வாதிகள் எங்கள் மலைவாழ் மக்களிடம் பண ஆசையை தூண்டி இது போன்ற தீய செயல்களில் ஈடுபட வைக்கிறார்கள். இதனால் சில குடும்பம் தகப்பன் மற்றும் அண்ணன்மார்களை இழந்து விடுகிறார்கள். அண்ணா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நீங்க அந்த செங்கோட்டையில் பதவியேற்று தமிழகத்திற்கு முதலமைச்சராக வரணும். நாங்கள் உங்களை வர வைப்போம். நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கி தருவீர்கள் என்று நம்புகிறேன், நம்புவேன். இது மட்டுமில்லாமல் எங்கள் மக்கள் பயிரிடும் மரவள்ளி கிழங்கிற்கு ஒரு தொழிற்சாலை அமைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது எனது ஆசை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த விவசாயிகளின் ஆசையை.